மலைக்கோட்டையில் இருக்கிற நம்ம உச்சி பிள்ளையார் கோயில் தான். வாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எதுக்கு திடீர்னு இன்னைக்கு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு?
அது பாலாஜி உச்சி பிள்ளையார் கோயிலுங்கிறது வந்து மொத்தத்துல பிள்ளையார் கோயிலுங்கிறது வந்து நம்ம எப்படின்னா ஒரு ஜாலியான ஒரு காடு.
ஆ ஆ ஆ
ஸோ ஏதாவது அதாவது ஒரு மற்ற தெய்வங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பயம் இருக்கும்.
ஜாலியான காடுனா ஆ இவரை பார்த்தா
ஆனால் இவர் ஒரு ஃப்ரெண்டான ஒரு காடு.
கருப்பு.
ஸோ அதனால நம்ம ஜாலியாக அவரை போய் இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம்னா ஒரு நல்ல காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
ஓஹோ. ம்
அதுவும் ஸ்பெஷலாக உச்சி பிள்ளையார் கோயிலுங்கிறது வந்து தலைவர் மேலே மேலே உட்காந்துருக்காரு.
ஓகே ஓகே. அப்படியா?
ஆமா, அதனால மலை மேலே போய் ஏறி போய் அவரை பார்த்தோம்னா புண்ணியம் கிடைக்கும்.
சரி, எது கரெக்டு தான்.
எஸ், அதான் இன்னைக்கு வந்துட்டோம்.
ம்
பார்ப்போம். இதில் வந்து அப்புறம் நம்ம தரிசிச்சிட்டோம்.
வாங்க போகலாம்.
அடுத்து மேலே போவோம்.
ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு, அடுத்து மேலே போகலாம்.
எஸ், முருகர் முருகர் இருக்காரு.
முருகா,
எஸ், அப்பனே விநாயகா, இப்படி மலையேற வச்சுட்டே மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்தபடி இறங்கட்டுமே இப்படி இழைக்குது, இன்னும் மேலே இருக்கு.
இன்னும் வாழ்க்கையில பல படி ஏறணுமாச்சே, இந்த படிக்க மூச்சு ஏறுதா?
ஆமா, போயிட்டே இருக்கோம். இந்த மாதிரி வாழ்க்கையில படிப்படியா ஏறணும், மேலே போகணும், கீழே தான் இறங்கக்கூடாது.
கடவுள் சன்னதி மனதுக்கு நிம்மதியா?
ஆமா, அது மாதிரி மலைக்கோட்டை மேலே தான் நாங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிட்டி வியூ கூட நல்லா தெரியும். ஸோ திருச்சி
வரும்போது குளுக்கோஸ் பாட்டில் வாங்கிட்டு வந்ததுனால ஓவரா மூச்சு இருக்குது.
எங்கெங்க வேலைக்கு போகிறோம் வரோம், ஒர்க் அவுட் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒரு குளுக்கோஸ் பாட்டில் வாங்கிட்டு வந்தா கொட்டி கூட நக்கினே போயிருக்கலாம்ல.
ஒர்க் அவுட் பண்ணுங்க இனிமேலாம்.
ஆ
ஆ, காலை தூக்கி கூட வைக்க முடியல, வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சுபா, ஓகே, இங்கதான் அடுத்தது.
இந்த பக்கம் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த பக்கமா அந்த பக்கமா?
எந்த பக்கம் போனா கடவுள் தான் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க.
இல்லை, ரெண்டு வழி இருக்கு.
இது வந்து தாயுமானவர் கோயில் வருங்க.
லெஃப்ட்ல போனா camera video not allowed inside the temple.
தாயுமானவர் கோயில் வரும். இதுதான் மெயின். இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில் main. சரி வாங்க, அந்த பக்கம் ட்ரை பண்ணுவோம். அங்கே தாயுமானவர் இருப்பார்.
வந்துட்டோம், ஒரு வழியா பக்கத்துல போயிட்டோம். ஒரு பிள்ளையாரை பார்க்காம போகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தா பக்தியோட இருக்கணும் எப்போதுமே.
யூரின் வர மாதிரி இருக்கு எனக்கு வேற,
வந்து யூரின்லாம் வீட்டில இருந்தே போயிட்டு வரணும். யோ, கோயிலுக்குள்ள வந்துட்டு யூரின் வருது, ஆ சின்ன பிள்ளையா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அர்ஜென்ட்டா வருது வேற.
ரெஸ்ட் ரூமுங்கெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நான் மேலே போய் கேட்டு பார்ப்போம்.
இல்லையாரப்பா, உன் வாகனம் மேல ஒன்று ஏற்றி விட்டுருங்க கருப்புன்னு சொல்லி காப்பாத்துப்பா.
விடாத கருப்பு மேலே இருக்காரு, விடாத கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு
அதான் அது எதை பிடிச்சிருக்காரு.
பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது பார்த்தீங்கன்னா சிட்டி வியூ அழகா தெரியும். ஆமாம், உண்மையிலே இங்கேருந்து பார்க்கும்போது திருச்சி சிட்டி வந்து ஃபுல்லாகவே நல்லா தெரியும் பாலாஜி, செமையாக இருக்கும்.
ம் ம்
காவேரி ரிவரும் இதுவும் நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க.
ம் ராத்திரி தெரியாது,
நைட்டு தாங்க சூப்பராக இருக்கும். இந்த நைட்டு வியூவே பாருங்க செமையா இருக்குல்ல.
காற்று சூப்பராக இருக்குல்ல? ஆ நைஸ்.
வா, இந்த சைடு ஒரு வழி இருக்கு, செமையா இருக்குங்க. வா, இந்த நைட் டைம், இந்த ஒரு ஈவினிங் டைமுங்க சூப்பராக இருக்கு. பார்த்தீங்கன்னா திருச்சி சிட்டி சூப்பராக தெரியுங்க. மலைக்கோட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கு. ஓவர சிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும் நைட் டைம்ல. பகல்ல வருது எப்படின்னு தெரியல. திருச்சிக்கே பெருமை மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அது அந்த கம்பீரமான ஒரு தோற்றம் இருக்கும்ல, அந்த மலைக்கோட்டைக்கு உண்டான பெருமைங்கிறது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது நான் வந்து பார்க்கும்போது எனக்கு அது ஃபீல் ஆகுது. உண்மையிலே அட்டகாசமாக இருக்குது நைட் டைமில். அதனால் வந்து நீங்கள் இது நீங்கள் வந்து அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை எடுத்தோம், மேலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்றதுக்காக. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இது ஒரு தடவையாவது என்ஜாய் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள்.
முடிஞ்ச வரைக்கும் நைட் டைம்ல ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேவா? ஆமாம், நல்லா இருக்கு.
It's good, நல்லா இருக்கு. சுத்தி பார்க்க.
ஸோ அதுக்கும் டைம் லிமிட் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் எவ்வளோக்குள்ள சீக்கிரமாக வர முடியுமோ வந்து ஈவினிங்குள்ளே வந்துட்டு போயிருங்க. சொல்லி வேண்டுதல் என்ன, சும்மா பிள்ளையாரை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்திருக்காங்க.
நீ என்ன வேண்டுதல் உங்களுக்கு? ஆ ஆஹா ஆ
உண்மையிலே
தெய்வ தரிசனம், திவ்ய தரிசனமா?
நடக்கிறதுக்கு ஒரு மாதிரி படியே ஒரு மாதிரி இருக்கு,
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கு.
படியே ஒரு மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு மாதிரி ஸ்லோப்லா இருக்கு. ஆமா, வா,
அன்பிரடிக்டபிளா இருக்கு. பாவம், யாராவது தீ மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு போறாரு.
ஆமா, இல்ல உண்மையிலே இது படின்னு ஒரு மாதிரி இருக்கு. வா, கேமராமேன் தான் பாவம்னு நினைக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்காப்புல.
கேமராமேனே பாவம் தான்.
ஆனா உண்மையிலே இந்த மாதிரி படியில ஏறும்போது பார்த்து ஏறுங்க. ஆக்சுவலி இல்லை ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு.
கேமராமேன் உங்களுக்கு தான்.
ஆமா, நீங்க ஸ்டெப்பு வைக்கும் போதுல அந்த ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் இடையில உள்ள கேப்பு வேரி ஆகிட்டே இருக்கு.
ஏன் மலை கோயில்ல படிக்கட்டு வச்சிருக்காங்க?
அப்பா,
ரோப் ரேம்ப் மாதிரி வச்சிருக்காங்கல்ல, ஏன் வைக்கல?
வச்சிருக்கலாம். அது எதுக்கு வைக்கிறான்னா வைக்கல, அதுக்காக தான் ரீசன்.
அதாவது வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும். கோயில் கடவுளை பார்க்க வந்து ரேம்ப்ல ஏறக்கூடாது, படிப்படியா ஏறி வரணும்.
ஆ, படிப்படியா ஏறி வரணுமா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
இது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அந்த இடத்துக்கு வந்தது. ஆனால் கொஞ்சம் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பட் பரவாயில்ல. ஆனால் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் தான், ஆனால் அந்த ஒரு மாதிரி ஸ்லோ ஸ்டீப்பாக ஏறுது. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கோயில் பக்கத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். பிள்ளையாரை கண்டிப்பாக பார்த்துட்டு அவர் நம்மளுக்கு இது ப்ளஸ் பண்ணணும்.
பார்த்தே ஆகணும். அவரு பிளஸ் பண்ணணுமா?
ஆமாம், நமக்கு வந்து நீ இனிமேல் உனக்கு நல்ல காலம் பிறந்துச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளை ப்ளஸ் பண்ணி போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி நம்மளை அனுப்பிச்சிடணும். அந்த மாதிரி நம்ம போய் சொல்லணும், போயிட்டு இத்தனை படிக்கட்டு ஏறி வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கணும். நல்ல இதை கொடு அப்படின்ட்டு.
ஆ இதை கொடு, ஏன்னா இதை கூட அதை கொடுனா
அவர் எதா இல்ல நீங்க நீ இல்ல இதை கூட அதை கூட சொல்லும்போது அவர் எதையாவது கொடுத்துருவாரு, அவ்வளவுதான், செஞ்சு விட்டுருவாப்புல.
கடைக்காரனா ஆ அவ்வளோதான்.
மக்களே, நம்ம இன்னைக்கு வந்து மலைக்கோட்டையில இருக்கிற உச்சி பிள்ளையாரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. ரொம்ப அழகா இருக்காரு. ஆஹ் வந்ததே ஒரு நல்ல ஃபீல் குட்டாக இருக்கு. ஆஹ் நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா வந்து பாருங்க. உண்மையிலே மனசு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ இதோட நாங்கள் அந்த விளாகை முடிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம்.
இப்படிக்கு வேல்ராஜா.
பாய். <laughs>